வீட்டில் இருக்க இனியா இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு நம்ம ஏதாவது செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இங்க பாக்கியாவே கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன இனியா, நீ இல்லைன்னா நான் மட்டும் எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி இங்க பாக்கியா அழுக. அதுக்கப்புறம் இனியாவும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இனிமே இந்த மாதிரியான முடிவை நான் எப்பொழுதும் எடுக்க மாட்டேமான்னு சத்தியம் பண்ணி கொடுத்துறாங்க. இதனால பாக்கியா இன்னொரு பக்கம் ரொம்ப கவலையில இருந்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரி கிட்ட விஷயத்த சொல்லி அழுகுறாங்க. விடு பாக்கியா, இனிமே இனியாவுக்கு எந்த ஒரு எண்ணமும் வராதபடி நான் பாத்துக்கிறேன். காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் காலேஜ் கொண்டு விடுறது பாத்துக்கிறதுன்னு இப்படி வீட்டோட பொறுப்பை நானே எடுத்து நடத்திக்கிறேன். நீ வெளியில பாக்குற வேலையை கவனிச்சுக்கோ பாக்கியான்னு சொல்லி எங்க ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இதனால எங்க பாக்கியாவுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படுது ஈஸ்வரி சொன்ன அந்த வார்த்தையால. அதுக்கு பிறகு எப்பொழுதும் போல எங்க பாக்கியாவும் கேண்டீனுக்கு கிளம்புறாங்க. அதுக்கு பிறகு இங்க தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே இனியாவை கூட்டிட்டு காலேஜுக்கும் போறாங்க. இதுக்கு இடையில அங்க வீட்டுல கோபிக்கும் ராதிகாவுக்கும் இடையில பெரிய பிரச்சனையே ஏற்படுது. இங்க கோபி வாயை விட்டு திட்டிடுறாங்க இங்க ராதிகாவை. என்னன்னா உன்னாலதான் என் குடும்பமே போச்சு, என் குடும்பம் என் கூட இல்லாம போனதுக்கு காரணமே நீதான் அப்படின்னு சொல்லி இங்க சத்தம் போட, அப்படியா கோபி, நான் வந்து உங்ககிட்ட கெஞ்சினேனா என்னைய கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு? பின்னாடி நடந்ததை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் வந்து கெஞ்சினேனா இல்ல நீங்க வந்து கெஞ்சினீங்களான்னு நல்லாவே தெரியும்னு சொல்ல இங்க கோபிக்கு எதுவுமே பேச முடியல. மயு இங்க நடக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு கூட கிளம்பி ரெடி ஆயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்நேரம் ஸ்கூல் வர இங்க வந்து ராதிகா கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப வீட்டுக்குள்ள வராங்க. இந்த குழந்தைக்கு முன்னாடி என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்ல, நானா ஆரம்பிச்ச பிரச்சனைய நீங்க தானே என்கிட்ட ஆரம்பிச்சீங்க, என்னாலதான் உங்க குடும்பமே இல்லாம போயிடுச்சுன்னு சொன்னீங்க. அந்த அளவுக்கு நான் என்ன பண்ண உங்க குடும்பத்துக்கு துரோகம்? நீங்க தான் பெரிய துரோகத்தை பண்ணிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஆசையில பொய்யெல்லாம் சொல்லி என்னென்ன பித்தலாட்டம் பண்ணீங்கன்றதை நீங்களே மறந்துட்டீங்களா? எனக்கு எங்க பாக்கியாவை ஒரு ஃப்ரெண்டா இதுக்கு முன்னாடி நல்லாவே தெரியும். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில நான் எவ்வளவு பெரிய துரோகத்தை ஏற்படுத்தியிருக்கேன்னு நான் அதை தெரிஞ்சுமே, ஆனா அவங்க என்கிட்ட எந்த ஒரு ஈகோவும் காட்டாம நல்ல விதமா தான் பழகிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப நடக்கிற பிரச்சனையெல்லாம் வச்சு நீங்க இந்த மாதிரி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை கோபி. நீங்க நடந்துகிட்ட விதத்தினாலதான் இங்க உங்க அம்மாவுக்கும் பிடிக்கல, உங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் பிடிக்கல. அதை விட்டுட்டு என் மேல பழி போடுறீங்க. சரி, இப்போ என்னாலதான் உங்க குடும்பமே போச்சுன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கீங்கல்ல, அப்போ என் கூட வாழ விருப்பம் இல்லைன்னா பேசாம டிவோர்ஸ் பண்ணிட்டு பேசாம அந்த குடும்பத்தோட போய் அங்க வாழ்றதுக்கான வழியை பாருங்க. என்னைய ஆள விடுங்க. இனிமேலாவது நானும் மையவும் நிம்மதியா இருந்துட்டு போவோம். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்ட நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் நிம்மதியும் இல்ல, சந்தோஷமும் இல்ல. இந்த ராஜேஷை விட்டு பிரிஞ்சு இருந்தப்ப கூட நானும் மையவும் கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்தோம். ஆனா இப்ப அந்த நிம்மதி கூட இல்லாம போச்சே. இது எல்லாம் உங்களால தானே. நான் அதை வச்சு உங்ககிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்னா தேவையில்லாம எதுக்காக நீங்க உங்க குடும்பத்தை பத்தி பிரிஞ்சு வந்ததுக்கு நினைச்சு என்கிட்ட அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ரொம்ப கோவமா இங்க இருந்து கிளம்புறாங்க. கிளம்பி எனக்கு நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு, இனிமே இதை பத்தி பேசுறதா இருந்தா பேசாம டிவோர்ஸ் நோட்டீஸ் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கரரா பேசிட்டு இங்க இருந்து ராதிகாவும் கிளம்பி வெளியில போயிடுறாங்க. அதுக்கு பிறகு கோபிக்கு வாயடைச்சு நின்றுட்டு இருக்காங்க. இந்த ராதிகா கொஞ்ச நேரத்துல இவ்வளவு பொறிஞ்சு தள்ளிட்டு போயிட்டாளே அப்படின்னு நினைச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க.
தான் மேல தப்பு இருக்கதையும் உணர்ந்துதான் நின்றுட்டு இருக்காங்க. இந்த ராதிகா சொல்ற மாதிரி நாம தான் அவ பின்னாடி சுத்தணும், ஆனா அவளுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் கூட விருப்பமே இல்லையே, அவங்க வீட்டுல சொன்னாங்க அப்படின்றதுக்காக தானே என்னை கல்யாணமும் பண்ணிக்கிட்டா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல இருந்துகிட்டு இருக்க கோபி பேசாம கிளம்பி எப்பயும் போற காபி ஷாப்க்கு போறாங்க. அங்க போனா அவங்க ஃப்ரெண்டை வர சொல்லிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வர, என்னடா கோபி இந்த நேரத்துல இங்கே கூப்பிட்டுருக்கேன், பேசாம நீ அங்கேயே கூப்பிட்டுருக்கலாமே, நான் உன்னுடைய அந்த கேட்ரிங் சர்வீஸ்க்கு வந்திருப்பேனே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கோபி, அங்க வந்து பேசுறது சரிப்பட்டு வராது, ஒர்க்கர்ஸ் இருந்துட்டு இருக்காங்க, நான் இதை எல்லாத்தையுமே அங்க செஃப் கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன், அவர் பார்த்து பாருன்னு சொல்ல, உங்ககிட்ட நான் பல தடவை சொல்லிட்டேன் கோபி, திரும்ப திரும்ப அதே தப்பை பண்ணிட்டு இருக்காத, ஏற்கனவே பிசினஸ் லாஸ் ஆனதுக்கு காரணமே நீ தான், திரும்பவும் இந்த பிசினஸையும் லாஸ் ஆக்கிடாத, அப்புறம் உன்னைய யாருமே மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மட்டும் எனக்கு என்ன மதிப்பு மரியாதை அந்த வீட்டுல நான் கேட்காமலே கிடைச்சிட்டா இருக்கு அப்படின்னு சொல்ல, எதுக்குடா கோபி இப்படி பேசிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க அவங்க ஃப்ரெண்ட். அதுக்கு இங்க கோபி சொல்றாங்க, ஆமாண்டா இன்னைக்கு காலைல என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லா விவரங்களையும் சொல்றாங்க. இதை கேட்ட அவங்க ஃப்ரெண்டு, இதுக்குதான் நான் அப்போதே சொன்னேன்னு சொல்லிட்டு சிரிக்க, என்னடா என்னோட பிரச்சனையை சொல்லி உங்ககிட்ட புலம்பலான்னு வந்தா நீ என்னடானா என்னோட நிலைமையை பார்த்து சிரிக்கிற அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான் இப்போ உன்னுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு தோணும். இப்போ நீ பாக்கியா கூட வாழ்ந்துட்டு இருந்தப்போ ராதிகா கூட வாழ்ந்தா சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சிட்டு வந்த, ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தானே உனக்கே புரியுது நமக்கு நம்ம அந்த பழைய வாழ்க்கையே எவ்வளவோ பரவாயில்லன்னு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட கோபி அப்படியே தலை குனிஞ்சு உட்கார்ந்திருக்க அவங்க ஃப்ரெண்டு திரும்ப சொல்றாங்க, இங்க பாருடா, உங்க அம்மா அப்பா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க, என்ன அந்த வாழ்க்கையே உனக்கு நல்லபடியா அமைச்சு வாழ தெரியல, நீ ஏன் ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டு வந்த, அந்த வாழ்க்கையிலையும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கல, இப்ப என்ன பண்றதா தான் ஐடியா, ஒருவேளை எங்க ராதிகா சொன்ன மாதிரி பேசாம டிவோர்ஸ் கொடுத்துட்டு அப்படியே நீ டிவோர்ஸ் கொடுத்துட்டு போனாலும் எங்க ராதிகாவும் உனக்கு கிடைக்க மாட்டாங்க, அங்கிட்டு உன் ஃபேமிலியும் உனக்கு கிடைக்காது, அந்த வீட்டு பக்கம் கூட உன்னால போக கூட முடியாது, என்ன பண்றதா தான் இருக்குன்னு சொல்லி கேக்குறாங்க. என்னடா இப்போ நான் இருக்கிற வாழ்க்கையை விட்டுட்டு பேசாம நடுத்தருவுல நிக்க சொல்றியான்னு கேக்குறாங்க எங்க கோபியும். நான் அப்படி சொல்லலையேடா, நீ தான் வந்ததுல இருந்து புலம்பிக்கிட்டு இருக்க, ராதிகா கூட வாழ்ற வாழ்க்கை சந்தோஷமா இல்லைன்னு, அதை விட்டுட்டு ராதிகா கூட எப்படி வாழ்ந்தா சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சு அதுக்கேத்த மாதிரியான வாழ்க்கை அமைச்சுக்க பாரு, நீ நினைக்கிற மாதிரியே வாழ்க்கை எந்நேரமும் இருந்துராது அப்படின்னு கோபியோட ஃப்ரெண்டும் சொல்றாங்க. இங்கே பாருடா கோபி, உனக்கு உன் வாழ்க்கையும் முக்கியம், அதே நேரம் உன் பிசினஸும் முக்கியம், ரெண்டுலையும் கோட்டை விட்டுடாதன்னு சொல்லிட்டு எனக்கும் நிறைய ஒர்க் இருக்கு, பேசாம நீயும் போய் உன்னோட ஒர்க்கை பாருன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிளம்பி போக இங்க அதே யோசனையில உட்காந்துட்டு இருக்காங்க. அதே போல அங்க ஒர்க்குக்கு போன ராதிகாவுக்கும் இங்க கோபி பேசின விஷயங்கள் தான் மைண்ட்குள்ள ஓடிட்டே இருக்கு. அங்க அவங்களால சரியா வேலை கூட பார்க்க முடியல. இப்ப வரைக்கும் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்க இந்த நேரத்துல கூட அவங்க குடும்பத்தை பத்தி மட்டுமே தான் என்கிட்ட பேசிட்டு இருக்காரே தவிர என்னை பத்தியோ மயு பத்தின சிந்தனையோ அவருக்கு கொஞ்சம் கூட இல்லைன்ற ஒரு கோவம் தான் ராதிகாவுடைய மைண்ட்குள்ள ஓடிட்டே இருக்கு திரும்ப திரும்ப. அதே போல எங்க வீட்டுல இருக்கிற பாக்கியா ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கா. குடும்பம், குழந்தைங்க, பேர பிள்ளைங்க, அம்மா அப்பான்னு எல்லார் கூடயும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கான். ஆனா எனக்கு அந்த குடுப்பனை இல்லாம போயிடுச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே அப்படின்ற மாதிரியான வெறுப்புல இங்க கோபியும் இருந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வர கோபி ராதிகா ரெண்டு பேரும் திரும்ப பிரச்சனை ஆரம்பிக்க ஸ்கூல் விட்டு வர மயுக்கு இது ரொம்பவே சங்கட்டமா இருக்கு, மன கஷ்டமா இருக்கு. அப்பதான் இங்க வந்துட்டு ராதிகாட்ட சொல்றாங்க, எதுக்கு மம்மி எப்பொழுதும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க, அந்த டேடி இருந்தப்பதான் உங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை வந்துட்டே இருந்தது, என்னால நிம்மதியா வீட்டுல இருக்க கூட முடியல, எனக்கு அதே கஷ்டம் அதே மனநிலைமை தான் மம்மி இப்ப இருக்குன்னு சொல்ல, இல்லைனா மயு அப்படின்னு சொல்லி எங்க ராதிகா வந்து மயுவை சமாதானப்படுத்துறதுக்காக போறாங்க. அதுக்கிடையில அங்க வர கோபியும் வந்துட்டு இல்லைனா மயு அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல, எல்லாம் உங்களாலதான் உங்களாலதான் சொல்லி திரும்பவும் ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை ஆரம்பிக்குது. போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறம் யாராவது ரெண்டு பேர்ல சண்டை போட்டாலும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு மயு சொல்றாங்க. என்ன மயு பேச்சு அப்படின்னு சொல்லி இதெல்லாம்னு இங்க உடனே ராதிகா கேட்க உடனே மயு சொல்றாங்க, ஆமா மம்மி எனக்கு நிம்மதியே இல்லாம போயிடுச்சு, இந்த வீட்டுல ஒரு எக்ஸாம்க்கு படிக்கிற நாங்களும் கூட படிக்க முடியல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல எல்லாம் இப்படியா இருக்காங்க, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படியெல்லாம் இருக்காங்க தெரியுமா, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அவங்க பிள்ளைங்க கிட்ட நல்லபடியா நடந்துக்கிறாங்க, ஆனா நீங்க ரெண்டு பேரும் எங்ககிட்ட பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியே வந்தாலும் இந்த வீட்டுக்குள்ள உங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற பிரச்சனையை மட்டும்தான் நான் பார்த்துட்டு இருக்கேனே தவிர ரெண்டு பேருக்கும் என்கிட்ட உட்காந்து பேசுறதுக்கு கூட நேரம் கூட கிடைக்க மாட்டேங்குது. உன் ஸ்கூல்ல என்ன நடந்துச்சுன்னு கூட ரெண்டு பேரும் கேட்க மாட்டீங்க, உனக்கு இன்னைக்கு ஹோம்ஒர்க் என்ன இருக்கு, படிச்சு முடிச்சிட்டியா, என்னென்ன டெஸ்ட் இருக்கு, ஸ்கூல்ல என்ன நடந்தது, இப்படி எதுவுமே ரெண்டு பேரும் கேட்க மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு இனிமே நான் இந்த வீட்டுல இருக்கணும், பேசாம ஹாஸ்டல்ல ஒண்டி விட்டாருங்க, நான் ஹாஸ்டல்லே இருந்துக்கிறேன்னு மயு சொன்ன உடனே எங்க கோபிக்கும் அதே நேரம் ராதிகாவுக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. மயு பேசினதை கேட்டு, பாத்தீங்களா கோபி, மயு எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிருந்தா இப்ப இப்படி பேசியிருப்பான்னு, எல்லாம் உங்களாலதான் கோபின்னு எங்க வந்து ராதிகா ஆரம்பிக்கிறாங்க. ஏ என்ன ராதிகா திரும்பவும் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க மயு திரும்ப ரெண்டு பேர்கிட்ட எதுவுமே பேசாம ரொம்ப கோவத்தோட ரூம்குள்ள கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்க ராதிகா கோபியை பார்த்து சொல்றாங்க, இந்நேரம் இங்கே வந்து நீங்க என் கூடயும் மயு கூட இருந்துகிட்டு எப்பொழுதும் உங்க குடும்பத்தை பத்தின சிந்தனைகளை இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த குடும்பத்தையும் இழந்துட்டு நீங்க நிக்க வேண்டியதான், அதுக்கப்புறம் மயும் நானும் உங்க கூட இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா ராதிகா உள்ள போயிடுறாங்க. அப்பதான் எங்க கோபியும் சிந்திக்கிறாங்க, பேசாம நம்ம மயுக்கு ஏத்த மாதிரியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்போம், அதுதான் நல்லதும் கூட. எப்போதும் என்னுடைய பொண்ணு என் குடும்பம்னு சொல்லி அந்த குடும்பத்தை பத்தின எண்ணத்துல இருந்துகிட்டு இருக்கேனே தவிர அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு என்னை பத்தின எந்த கவலையுமே இல்லை. அப்படி இருக்கப்போ இனிமே நான் எதுக்கு அவங்கள பத்தின யோசனைக்கு போகணும், எதுக்காக நான் அவங்கள பத்தி சிந்திக்கணும் அப்படின்ற மாதிரியான யோசனையில இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலைல பொழுது விடிஞ்ச கையோட இங்க வந்து ராதிகா முக்கியமான முடிவெடுத்து இங்க கோபி கிட்டையும் சொல்றாங்க. அது என்னன்னா, நீங்க ஆரம்பிச்சிருக்க புது பிசினஸ்க்கு உங்களுடைய அம்மா பேர் தானே வச்சிருக்கீங்க, ஈஸ்வரி கிச்சன்ஸ் கிளவுடுன்னு. ஆனா உங்க அம்மாவே உங்களை மதிக்காதப்போ எதுக்காக நீங்க அந்த பேரை இன்னமும் வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட கோபிக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. அதே கோவத்தோட கேக்குறாங்க, இங்க பாரு, தேவையில்லாம எங்க அம்மாவை பத்தி பேசாதன்னு சொல்றாங்க. உங்க அம்மாவை பத்தி பேசணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஆனா அதே நேரம் என்னைய பத்தியும் மயுவை பத்தியும் யோசிக்கணும்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அந்த யோசனை உங்களுக்குள்ள வராதப்போ இதை பத்தி பேசுறதுல எந்த தப்பும் கிடையாது. இனிமே நான் எதுக்கு பேசாம இருக்கணும், பேச வேண்டிய இடத்துல பேசித்தான் ஆகணும். அதனாலதான் சொல்றேன், இனிமே அந்த பேரு இங்க இருக்கக்கூடாது. இனிமே உங்க வீட்டை பத்தின எந்த சிந்தனையுமே உங்களுக்கு வரக்கூடாது. என்ன பத்தினையும் மயு பத்தின நினைப்புகள் மட்டும்தான் உங்களுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இதை கேட்ட இங்க வந்து கோபி பயங்கரமா கோவப்படுறது மட்டும் இல்லாம இங்க வந்து ராதிகா கிட்ட பயங்கரமா கோவத்தோட பேச வராங்க. நேரா பார்த்து மயு ரூம்குள்ள இருந்து கிளம்பி வராங்க. மயு வந்ததை பார்த்ததுமே அப்படியே அடங்கி போய் நிக்கிறாங்க. ஏன் ஏன் பேச வந்ததை நிறுத்திட்டீங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி கத்த, என்ன மம்மி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இங்க மயு கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கேன். இப்போ அந்த பேரை எடுத்துட்டு வேற யார் பேர் வைக்கணும்னு சொல்றேன்னு இங்க கோபி கேக்குறாங்க. அதுக்கு எங்க ராதிகா மயு பேர் தான் வைக்கணும், மயு கிச்சன்ஸ் கிளவுடுன்னு வைங்க, மயூரா கிச்சன்ஸ் கிளவுடுன்னு வைங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே பொண்ணு, அது மயூரா மட்டும்தான். உங்க லைஃப்லையும் வேற யாரும் இல்லை, என்னோட லைஃப்லையும் வேற யாரும் இல்லை. என்னுடைய பழைய வாழ்க்கையை முழுக்க தூக்கி போட்டுட்டு தானே உங்க கூட வந்தேன். அப்படி இருக்கப்போ உங்களால மட்டும் ஏன் உங்களுடைய பழைய வாழ்க்கையை இன்னமும் தூக்கி போடாம அதை பத்தின எண்ணங்களே ஓடிட்டு இருக்கீங்க? உங்களுடைய பசங்களை நான் மொத்தமா வெறுக்கணும்னு சொல்லல, அதே நேரம் மயுவை பத்தி யோசிங்கன்னு தான் சொல்றேன். மயுவை பத்தின எண்ணமே உங்களுக்குள்ள இல்லையே, மயுவோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்க மாட்டீங்க. நேற்று மயு சொன்ன மாதிரி நீங்க மட்டும் சரியா இருந்தீங்கன்னா நானும் நீங்களும் சண்டை போட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மயு இதுங்க வந்து சண்டை நடந்ததை பார்த்துட்டு அவளும் மனக்கவலைப்பட மாட்டா. அவளும் வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அவளும் சந்தோஷமா இருப்பாள்ல. நீங்க இதை புரிஞ்சுக்க மாட்டீங்க கோபி, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா ராதிகா கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்க வீட்டுல இருக்க மயு வந்துட்டு ரொம்பவே கவலையோட இருந்துகிட்டு இருக்காங்க. என்னடா மயு இன்னைக்கு ஸ்கூல் இல்லையான்னு பக்கத்துல வர, இல்ல டாடி இன்னைக்கு ஸ்கூல் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கோவமா உள்ள கிளம்பி போக, இங்க யார்கிட்டயும் எதுவுமே பேச முடியலையே, இப்போ இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலேன்னு கோபி இருந்துட்டு இருக்காங்க. உடனே தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. நான் நேத்து சொன்னது தாண்டா இன்னைக்கும் சொல்றேன், நீ பழைய வாழ்க்கையை விட்டுட்ட, இனிமே அந்த வாழ்க்கைக்குள்ள போகணும்னு மட்டும் நினைக்காத. ஆனா கிடைச்சிருக்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும்னா அதை நீ சந்தோஷமா அமைச்சுக்கிறதுலதான் இருக்கு. அதனால யோசிச்சு எதுவா இருந்தாலும் பண்ணு. ராதிகா சொன்ன மாதிரி உன்னுடைய ஹோட்டல் பேரை மாத்தினாலும் அது தப்பு கிடையாது, ஏன்னா மயூராவும் உன்னுடைய மக தானே அப்படின்னு சொல்லிட்டு எங்க போனை வச்சிடறாங்க. இதை கேட்டு எங்க கோபிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இருந்தாலும் வந்துட்டு எங்க அம்மா தன்னுடைய அம்மா பேரை அந்த ஹோட்டல்லேருந்து எடுக்கிறத பத்தி அவங்களால யோசிச்சு கூட பார்க்க முடியல. நேரா அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. அங்க போனா தன்னுடைய அம்மா பேர்ல ஈஸ்வரி கிச்சன்ஸ் கிளவுடுன்னு இருக்கு. அதை பார்த்துட்டு ரொம்ப கவலையோட நின்றுட்டே இருக்காங்க. அப்போ வர அங்க வர செஃப்னு சொல்றாங்க, இன்னைக்கு என்ன டிஷ்ஷஸ் சார் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட கோபி, உங்களுக்கு எது விருப்பமோ அதை பண்ணுங்க, எதெல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்களோ அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாம இங்க கோபி உள்ள போயிடுறாங்க. அப்புறம் அந்த ஜெஃப் உள்ள போக இங்க கோபி அதே யோசனையில இருந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய அம்மா பேரு, தன்னுடைய அம்மா பத்தின நினைவுகள், தன்னுடைய அம்மா தான் இப்படி அவங்க மனசுக்கு முழுக்க முழுக்க வந்துட்டு போறது அவங்க அம்மா மட்டும்தான் இருக்கு. இங்க வந்து வீட்டுல இருக்க மயும் ரொம்ப பயங்கர கவலையோட இருக்க வீட்டுல இருக்கிற பிடிக்காம வெளியில கிளம்பி போறாங்க. அப்பதான் இங்க ஹோட்டலுக்கு போயிட்டு வந்த பாக்கியா, இந்நேரத்துல மயு எங்க போயிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி பின்னாடியே போறாங்க. மயு இந்நேரம் வீட்டுல இல்லாம எங்க போயிட்டு இருக்க, அதுவும் இந்த நேரத்துல பேசாம வாமா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அது இல்ல ஆண்டி அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்க, என்னம்மா வீட்டுல எதுவும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப சொல்ல வர நேரத்துல சரி இங்க நின்று பேச வேண்டாம் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அதாவது ராதிகா வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. முதல்ல உள்ள போமான்னு சொல்லி உள்ள அனுப்பிட்டு எங்க ராதிகா வீட்டுக்குள்ள போயிட்டு பாக்கியாவும் இருக்காங்க. மயுவை பாக்குறாங்க. என்னம்மா என்ன பிரச்சனை, அம்மா வீட்டுல இல்லையான்னு கேக்குறாங்க. அம்மா பிசினஸ் விஷயமா வெளியில போயிட்டு இருக்காங்க, டாடியும் வீட்டுல இல்லைன்னு சொல்ல, என்னம்மா அம்மா எதுவும் திட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டில் எப்பொழுதும் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில பிரச்சனை வந்துட்டே இருக்கு, எந்நேரமும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, எதனால சண்டை போடுறாங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே டேடி அந்த வீட்டுக்கு வர்றது எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கவே இல்லை, அதை பற்றின பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் என்ன பிரச்சனை தெரியுமா நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஹோட்டலோட பேரை என்னோட பேருக்கு மாற்றணும்னு சொல்லி அம்மா புதுசாக ஒரு பிரச்சனை வேற ஏற்படுத்துறாங்க. நான் கூட இதுக்கு ஆசைப்படவே இல்லை, அம்மா எதுக்கு திடீர்னு இப்படி பண்றாங்கன்னு எனக்கு புரியவே இல்லைன்னு சொல்ல, இதை கேட்ட எங்க பாக்கியா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா மயு சொல்றேன்னு கேக்குறாங்க. ஆமா ஆண்டி, அங்க ஈஸ்வரி அதான் பாட்டி பேர்ல இருக்குல்ல, அந்த பாட்டி பேரை எடுத்துட்டு என்னோட பேரை வைக்கணும்னு அம்மா சொன்னாங்க. ஆனா இதுக்கு டேடி வந்துட்டு சம்மதிக்கவே இல்லை, அம்மா பேரில் தான் இருக்கும், அம்மா பேரை நான் என்னைக்கு மாற்ற மாட்டேன்னு சொல்லி ரொம்ப கோவமா போயிட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்பி வந்தா கூட திரும்பவும் பிரச்சனை தான் பண்ணுவாங்க, எனக்கு வீட்டுல இருக்கவே பிடிக்கலாண்டின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதனால மயுவை சமாதானப்படுத்துறாங்க எங்க பாக்கியாவும். இங்க பாருமா மயு, அம்மா அப்பா பிரச்சனையெல்லாம் ஒரு 2 நாள் 3 நாள் சண்டை போடுவாங்க, அடுத்த நாள் அவங்க ஒன்னா சேர்ந்துக்குவாங்க, அப்புறம் சிரிச்சு சந்தோஷமா பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காம படிப்புல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுமான்னு சொல்றாங்க. எனக்கு புரியுது ஆண்டி, ஆனா அப்படி எதுவுமே இந்த வீட்டுல நடக்க மாட்டுதே, தினம் தினம் பிரச்சனை மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் கூட எங்க அம்மாவும் சரி டாடியும் சரி ரெண்டு பேரும் சிரிச்சு பேசி பாத்துக்க கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க கண்கலங்கி உட்கார்ந்திருக்க மயுவை பார்த்த உடனே பாக்கியாவால தாங்கிக்க கூட முடியல. சரி மயு, இதை பத்தி நீ யோசிச்சு கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க மம்மி வீட்டுக்கு வந்துருவாங்க, அந்நேரம் நான் இங்க இருக்கிறத பார்த்தா தேவையில்லாத பிரச்சனை வரும், நான் கிளம்புற மயு அப்படின்னு சொல்றாங்க. நீ இதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம படிக்கிறதுக்கான வழியை மட்டும் பாரு, உனக்கு ஒருவேளை இங்க இருக்க பிடிக்கலன்னா நேரா கிளம்பி எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்தா மம்மி என்னை திட்டுவாங்களே அப்படின்னு எங்க மயு சொல்ல, சரி பரவாயில்ல மயு, நீ இங்கேயே இரு, ஆனா வீட்டை விட்டு வெளியில எங்கேயும் போயிடாத, உள்ள லாக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க மயுவை விட்டுட்டு பாக்கியாவும் வெளியில போறவங்க ரொம்பவே கவலையோட கிளம்புறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளால இந்த பிள்ளைங்களோட மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தத்தோட போறாங்க. அங்க இனியா எடுத்த முடிவு போல எங்க மயூக்கும் அந்த மாதிரி ஐயோ அப்படி எதுவுமே நடந்துடக்கூடாது, படிக்கிற பசங்க நல்லா படிச்சு பெரிய அளவுக்கு வளரணும், பெத்தவங்களால அவங்களுடைய வாழ்க்கை என்னைக்குமே சீரழிஞ்சிடக்கூடாதுன்னு எங்க பாக்கியாவும் நினைக்கிறாங்க. பாக்கியாவும் அதே கவலையோட ஹோட்டலுக்கு போறாங்க. ஹோட்டல்ல போய் எப்பொழுதும் போல தன்னோட வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. எங்க கோபியும் அதே இதை மாதிரி இருந்துகிட்டு இருக்க அப்பதான் வந்துட்டு இங்க 4-5 ஆஃபீஸர்ஸ் வராங்க. பார்த்த உடனே கோபி அதிர்ச்சியில கிளம்பி நிக்கிறாங்க. என்ன சார் என்ன பிரச்சனை, இங்க எதுவும் ரைடுல வந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரியான கவலையில பார்க்க, என்ன சார் என்ன பிரச்சனைன்னு திரும்பவும் கேக்குறாங்க. உங்க ஹோட்டல் தான் சார் பிரச்சனைன்னு சொல்ல எங்க கோபிக்கு பயங்கரமா தூக்கி வாரி போடுது. என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டுது. உடனே வந்து அவங்க சொல்றாங்க, இங்க ஏற்கனவே ஈஸ்வரி மசாலா கிச்சன்ஸ், அப்புறம் ஈஸ்வரியோட ஹோட்டல், இப்போ ஈஸ்வரி கிச்சன்ஸ் கிளவுட், இன்னும் எத்தனை பேர்ல நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க? அதனாலதான் இத்தனை பேர்ல ஆரம்பிச்சிருக்கிறதுனால உங்க ஹோட்டலுக்கு நாங்கள் ரைடு வந்திருக்கோம்னு சொல்ல, இல்லை சார் அப்படியெல்லாம் இல்லை, நான் ஆரம்பிச்சிருக்கிறது ஒன்று தானே, ஈஸ்வரி கிச்சன்ஸ் கிளவுட், அது மட்டும்தான் சார் என்னுடைய ஹோட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே, ஏற்கனவே ஈஸ்வரி ஹோட்டல்னு ஒன்று இருக்குது, ஈஸ்வரி மசாலா கம்பெனி ஒன்று இருக்குது, இன்னும் எத்தனை பிஸ்னஸ், கொஞ்ச நாளையில் இவ்வளோ பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறதுனால தான் எங்களுக்கு உங்கள் மேலே சந்தேகம் வந்திருக்கு.
ஏதாவது பதுக்க கூடாத வகையில பணம் பதுக்கிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நீங்க சொல்ற மாதிரியான எதுவுமே இல்லை சார்னு எங்க கோபி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க சார்னு சொல்ல, விசாரிச்சு தான் வந்துட்டோம், அவங்க உங்க ஒய்ஃப்னு சொல்றாங்க, உங்க ஒய்ஃப் வேற 2 பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க தனியா ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் ஃபேமிலியா எத்தனை பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி வெளியில யாருக்கும் தெரியாம இருக்கக்கூடாது, அந்த பணம் நம்ம கையில இருந்தா தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக கள்ள பணம் எதுவும் வச்சிருந்து அது மூலமா எதுவும் இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிங்களா, அதான் உங்களுடைய பேப்பர்ஸ் இதெல்லாம் செக்கா கரெக்டாக இருக்கா அப்படின்றதுக்காக தான் நாங்கள் பார்த்துட்டு போகலாம் வந்தோம்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க கோபிக்கு பயங்கர அதிர்ச்சியாகுது. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை சார்னு சொல்றாங்க. நீங்க முதல்ல எடுத்து காட்டுங்க அப்படின்னு வந்து ஆஃபீஸர்ஸும் மிரட்ட, அதுக்கு பிறகு கோபி வேற வழி இல்லாம ஆஃபீஸர்ஸ் கிட்ட வந்துட்டு தன்னுடைய எல்லா ப்ராப்பர்ட்டிஸையும் வந்துட்டு எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்து அவங்க, சரிங்க சார், உங்க மேல இந்த பிரச்சனை இல்லை, இந்த தப்பு இல்லைன்னு தெரிய வந்துடுச்சு, ஆனா இதுக்கப்புறமும் உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஹோட்டல் பேரை மாத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. என்ன இப்படி திடீர்னு வந்தீங்க, திடீர்னு வந்து என் ஹோட்டல் பேரை மாத்தணும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஏற்கனவே இதே நேம்ல 2-3 பிசினஸ் வந்துட்டு உங்க ஒய்ஃப் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க அவங்களோட ஹஸ்பண்ட் வேற, உங்களுக்கு முதல்ல முன்னாடி ஆரம்பிச்சவங்க அவங்க தான், அவங்க கிட்ட போய் நாங்க உங்க பேரை மாத்துங்க அப்படின்னு சொல்ல முடியாது, சொன்னா அது பிரச்சனை தான் வரும். நீங்க அவங்கள பார்த்து ஆரம்பிச்சிருக்கீங்கன்றதுனால தான் உங்ககிட்ட நாங்க இதை பத்தி பேசலாம்னு வந்திருக்கோம். பேசாம நீங்க மாத்துறது உங்களுக்கும் நல்லது, உங்க பிசினஸ்க்கும் நல்லது. அப்படி இல்லையா எங்களை மாதிரி இன்னும் எத்தனை ஆட்கள் உங்களை தேடி வருவாங்கன்னு தெரியாதுன்னு சொல்லி மிரட்டுறாங்க. சரின்னு எங்க கோபியும் பயங்கர யோசனையில இருக்க அப்படின்னு தான் அவங்க ஃப்ரெண்டும் வந்திருக்காங்க எங்க கோபியை பார்க்க. இங்க கோபிகிட்ட சொல்றாங்க, இங்க பாருடா கோபி, இப்போ இதனால் வரைக்கும் பிரச்சனையே வராத ஹோட்டலுக்கு இப்போ இந்த நேமால பிரச்சனை வந்திருக்கு. ஏற்கனவே உங்க வீட்டுல சொன்ன மாதிரி இந்த பேரை நீ மாத்துறதான் உனக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. இல்லடா எப்படிடா மாத்துவேன்னு சொல்ல, அதான் அவங்களே சொல்லிட்டு போகிறாங்களே, அங்க போய் அங்க பாக்கியா கிட்ட சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா இந்த பேர்ல அவங்க தான் முதன் முறை ஆரம்பிச்சாங்க, அவங்கள பார்த்து தானே நீ ஆரம்பிச்ச, இப்போ உங்க அம்மாவே உன்னை மதிக்கிறது இல்லைன்னு சொல்றேன், இப்போ இந்த பேரை வச்சுட்டு இருந்துட்டு மட்டும் நீ என்ன பண்ண போற, நீ பேரை மாத்தினாலாவது உன்னுடைய மயுவுக்கும் பிடிக்கும் ராதிகாவுக்கும் பிடிக்கும், இந்த வாழ்க்கையாவது சந்தோஷமா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு போக வேற வழி இல்லாம யோசனையிலே இருந்துகிட்டு இருக்காங்க. அதே ஒரு குழப்பத்தோட வீட்டுக்கும் போறாங்க கோபி. அதை பத்தின எண்ணத்தோட தான் அங்க வீட்டுக்கு போறாங்க கோபி. ஆனா அங்க போன பிறகு ராதிகா கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணல, அதே போல ராதிகாவும் எந்த பிரச்சனையும் பண்ணல. என்ன வழக்கம் போல ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிக்குவாங்க, இன்னைக்கு அமைதியா இருக்காங்களேன்னு மயுவும் வந்துட்டு அமைதியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் பார்த்து எங்க ராதிகாவும் எதுவுமே பேசாம மயு கிட்ட மட்டும் நல்ல விதமா பேச எங்க கோபியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க கோபி ராதிகா கிட்ட சொல்றாங்க, நான் ஹோட்டலோட பேரை மாத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன், மயூரா கிச்சன்ஸ் கிளவுட், இப்ப எப்படி இருக்க சொல்லு அப்படின்னு கேட்க, இதை கேட்ட எங்க ராதிகாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்ன கோபி, நான் சொன்ன உடனே மாறிட்டீங்க, எனக்கு இதை ரொம்ப சந்தேகமா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நீ சொன்னதை யோசிச்சு பார்த்தேன், அந்த வாழ்க்கை எனக்கு வேண்டான்னு முடிவு பண்ண பிறகு அவங்கள பத்தி யோசிச்சு இனிமே என்ன ஆக போகுது, எனக்கு இனிமே நீயும் மயூரா தான் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. இதை கேட்ட மயூக்கும் பயங்கர சந்தோஷமாகுது. அதை விட இங்க பல மடங்கு ஹாப்பி ஆகுறாங்க ராதிகாவும். என்ன கோபி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு கேட்க, இன்னைக்கு எப்போதுமே இல்லாம ராதிகா நம்ம கிட்ட முகம் கொடுத்து சந்தோஷமா பேசுறத பார்த்த கோபிக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. அதனால எங்க கோபி சொல்றாங்க, ஆமா நான் மயூரா கிச்சன்ஸ் கிளவுட்னு வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. நீங்க இப்ப இப்படி மாறினது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு அதுவே போதும்னு இங்க வந்து ராதிகா சொல்ல, இப்போ இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஹாப்பியா பேசிட்டு இருக்கதை பார்த்த மயூக்கு பயங்கர ஹாப்பியா ஆயிடுது. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் மூணு பேருமே சரி ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு அவங்க வந்துட்டு படுக்கிறதுக்காக போறாங்க. அப்பதான் வந்து மயூ சொல்றாங்க, நீங்க எப்போதும் இப்படி இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும் மம்மி, இனிமே இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராதுல்ல உங்களுக்குள்ளன்னு சொல்ல, உங்க டாடி தான் மாறிட்டாரே, இனிமே நான் எதுக்கு பிரச்சனை பண்ண போறேன், இனிமே அந்த ஃபேமிலியால எந்த பிரச்சனையும் நமக்கு வரப்போறது கிடையாது, முக்கியமா டாடி அந்த ஃபேமிலியை பத்தி பேச போறதும் கிடையாது, இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு இங்க ராதிகா சொல்றாங்க. ராதிகா இப்படி ரொம்ப நம்பிக்கையோட பேசுறதை கேட்ட மயூராவுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. மம்மி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்னடா என்ன விஷயம்னு சொல்லிட்டு எங்க ராதிகாவும் கேக்குறாங்க. ஒன்னும் இல்ல மம்மி, வாங்க படுக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்க பாக்யா வந்து பேசிட்டு போன விஷயத்த பத்தி மயூ தன்னோட அம்மா கிட்ட இதை பத்தியுமே சொல்லல. ஒருவேளை பாக்யா ஆண்டியை பத்தி பேசினா திரும்ப அவங்க கோவப்படுவாங்க, ஒருவேளை இது பாக்யா ஆண்டியால தான் நடந்திருக்குமோன்ற சந்தேகம் நமக்கு இருக்கு, ஒருவேளை அது உண்மையா இருந்ததுன்னா அப்புறம் எங்க திரும்பவும் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வரும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப அமைதியாயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்க பாக்கியா நினைச்சிட்டு இருக்காங்க வீட்டுல, அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும்னு சொல்ல, என்னம்மா என்ன விஷயம்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. அப்ப நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு கடைசியா ஒரு விஷயத்த சொல்றாங்க. உங்களுடைய பேர்ல தானே அந்த கிச்சன்ஸ் கிளவுட் ஆரம்பிச்சாரு, இப்ப அந்த பேரை நானே மாத்த வச்சுட்டேன், ஏன்னா அதை வச்சு அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வர வேண்டாம்னு நினைச்சேன், மயூ அது சந்தோஷமா இருக்கட்டும், மயூ என்னோட பொண்ணு மாதிரி தானே, அதனாலதான் அத்தை நான் இங்க பழனிசாமி சார் கிட்ட விஷயத்த சொல்ல அவரு தன்னுடைய ஆட்கள் மூலமா ஏற்பாடு பண்ணி அங்க சில ஆபீசர்ஸ் வர வச்சு இங்க கோபியோட மனசை மாத்தி எப்படியோ அந்த பேரை மாத்துறதுக்கு நானே அப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கத்த, அது உங்க பேரில் ஆரம்பிச்சது தானேன்னு சொல்ல, எனக்கு என் பேர்ல ஆரம்பிச்சது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, இப்போ நீ பண்ண இந்த விஷயமே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், ஆனா நீ அந்த குடும்பத்துக்காக யோசிச்சு இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்கே, அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு சொல்லி கேட்க, கண்டிப்பா தெரியாதத, தெரிஞ்சதுன்னா இது இன்னும் பெரிய பிரச்சனையாகும் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில, இந்த மாதிரி ஆபீசர்ஸ் நான் அனுப்புனதும் நான் தான், அந்த ஆபீசர்ஸால தான் இங்க கோபியோட மனசு மாறுனுச்சுன்னு ராதிகாவுக்கு தெரிஞ்சதுன்னா அது பெரிய பிரச்சனையாகும், அதுவே அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வரும், இதனால மயூ தான் ரொம்ப கஷ்டப்படுவா, அதனாலதான் அத்தை நான் இதை பத்தி எதுவுமே சொல்லலைன்னு சொல்றாங்க. இங்க பாக்கியா பண்ண இந்த விஷயத்த நினைச்சு குடும்பத்துல இருக்க மொத்த எல்லாருமே ரொம்ப பெருமைப்படுறாங்க. முக்கியமா இனியா ஓடி வந்து கட்டுப்பிடிக்க இனியாட்ட சொல்றாங்க, நீ எனக்கு எப்படியோ அதே போலதான் மயுவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு புரியுதுமான்னு சொல்லிட்டு இங்க தன்னுடைய அம்மாவை கட்டிப்பிடிச்சு கண் கலங்கிட்டு இருக்காங்க இனியாவும். இனியாவை பத்தியும் அதே நேரம் மயுவை பத்தின யோசனைகளையும் மயு சந்தோஷமா இருந்தா போதும்னு மட்டும் நினைச்சிட்டு இருக்காங்க இங்க வந்து பாக்கியாவும். அது தெரியாம அங்க கோபியும் ராதிகாவும் பயங்கர ஹாப்பியா இருந்துகிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய நல்லது நடக்கிறதுக்கு காரணமே இங்க பாக்கியா தான் எப்ப தெரிய வருமோ தெரியல. அப்படியே தெரிய வந்தாலும் இங்க பாக்கியா பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.